தமிழகத்தில் கடந்த பதிமூன்று நாட்களாக அமைதியான முறையில் போராட்டம் நடத்தி வந்த துப்புரவு பணியாளர்களை நீதிமன்றம் உத்தரவை அடுத்து காவல்துறையினர் குண்டுகட்டாக தூக்கிச் சென்று கைது செய்து அவர்கள் மீது தாக்குதல் நடத்தினர். ஆனால் முதல்வர் மற்றும் துணை முதல்வர் ஸ்டாலின் இருவரும் பெரியதாக இந்த விஷயத்தில் கவனம் செலுத்தவில்லை. இந்த நிலையில்தான் திமுகவினர் தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக செய்த வேலை ஒன்று அம்பலமாகியுள்ளது. சென்னை மாநகராட்சி மண்டலம் ஐந்து மற்றும் ஆறாவது பகுதி தூய்மை பணி தனியார் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேசிய நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் சார்பில் தூய்மை பணியாளர்கள் கடந்த பதிமூன்று நாட்களாக சென்னை மாநகராட்சி கட்டிடம் எதிரே போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எல்லோரும் தங்களது கோரிக்கையை நிறைவேற்றும் வரையில் போராட்டம் தொடரும் என்று அறிவித்தனர். அவர்களிடம் அமைச்சர் sekarbabu மற்றும் மேயர் பிரியா உள்ளிட்டோர் தொடர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தனர். தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக களத்தில் நடிகர்கள் மற்றும் அரசியல் கட்சியை சார்ந்த தலைவர்கள் என பலரும் ஆதரவு கொடுத்து வந்தனர். தூய்மை பணியாளர்களின் போராட்டம் மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துவதாக கூறி தேன்மொழி என்பவர் தொடர்ந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் சென்னை மாநகராட்சி அலுவலகம் முன்பு போராடும் பணியாளர்களை அப்புறப்படுத்த உத்தரவு பிறப்பித்துள்ளது. அனுமதி வழங்கிய இடத்தில் போராட்டத்தை நடத்தி கொள்ள அறிவுறுத்தியது. இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் நள்ளிரவில் இருநூறுக்கும் மேற்பட்ட காவலர்களை கொண்டு போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்த முயன்ற காவல்துறையினர் வழக்கறிஞர் என்றும் கூட பார்க்காமல் அவர்களை தாக்கி கைது செய்தனர். தூய்மை பணியாளர்களுக்கு அரசு தரப்பில் காலை உணவு வழங்கப்படும் என்று அறிவித்தது. இதற்காக முதல்வருக்கு நன்றி தெரிவித்து தூய்மை பணியாளர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். இந்த நிலையில்தான் அதிமுக ஐடி விங் அதிரடியாக தகவல் ஒன்றை வெளியிட்டு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று பொதுநல வழக்கு தொடர்ந்த தேன்மொழி யார் என்றால் திமுக சென்னை கிழக்கு மாவட்ட நிர்வாகி. இவர் தொடர்ந்த வழக்கில் கூறப்பட்டிருக்கும் தனம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் யாருடையது என்றால் பணி நிரந்தர வாக்குறுதியை நாங்கள் கொடுக்கவே இல்லை என பச்சை பொய் சொன்ன sekarbabu உடையது. இப்போது தெரிந்ததா தூய்மை பணியாளர்களை வெளியேற்றியது யார் என்று? யாருக்கும் தொந்தரவு செய்யாமல் அமைதியாக போராடி வந்த எளிய மக்களின் மீது கரிசனம் கொள்ளாமல் வெறுப்பை உமிழ்ந்து காட்டில் இரையை வேட்டையாடும் மனோபாவத்தோடு நரி தந்திரம் செய்து அவர்களை நடு இரவில் காவல்துறையை வைத்து அடித்து வெளியேற்றியுள்ளது திமுக. தூய்மை பணியாளர்களை வெறுத்து ஒதுக்கும் அளவிற்கு அவர்களை இடையூறாக கருதிய இந்த திமுக ஆட்சியை மக்கள் குப்பையில் வீசத்தான் போகிறார்கள், அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள் ஸ்டாலின் என பதிவை வெளியிட்டுள்ளனர்.